அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, நம்ம இன்றைக்கி நாட்டு பாவக்காய் நம்ம தோட்டத்தில் காய்ச்சிருக்கு. இந்த பாவக்காயை வச்சு நம்ம ஒரு தொக்கு பண்ணலாம். அது எப்படி பண்ணன்றதை வாங்க பாவக்காயை பிச்சுட்டு போய் பார்க்கலாம். என்னோட அம்மா இன்னைக்கு பேஸ்கட்டோட எங்கே கிளம்பிட்டாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்க நாட்டு பாவக்காய் இருக்குது நம்ம தோட்டத்தில். இன்றைக்கி அதை பிச்சு நம்ம இன்றைக்கி ஒரு குழம்பு செய்யலாம். சூப்பரான சுவையான ஒரு கெட்டியான கிரேவி செய்யலாம். வாங்க பார்க்கலாம் நம்ம தோட்டத்தில் என்ன பாவக்காய் இருக்குன்னு. அம்மா வந்து செடியில் ஒளிச்சு ஒளிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா இங்கே ஆடு மாடெலாம் தெரியும். பார்க்கலாம் வாங்க. இங்கே ஒரு பாவக்காய் நம்மளுக்கு கிடச்சிருக்கு, குட்டியாக கிடச்சிருக்கு. இதோ நம்ம இன்றைக்கி இந்த பாவக்காயெல்லாம் பிச்சு வச்சு நாட்டு பாவக்காய் அது சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி சமைக்கலாம் வாங்க. இந்த மாதிரி செடிகளுக்குள்ள அடியில் அடியில் இருக்கும். இந்த ஒரு பாவக்காய் இருக்குது நம்மளுக்கு. இந்த ஒரு பாவக்காய் கிடச்சிருக்கு. நம்ம அப்படியே எல்லா செடியையும் செக் பண்ணிவிட்டு நம்ம பாவக்காயெல்லாம் எடுத்துகிட்டு போய் இன்றைக்கி சூப்பரான ஒரு கிரேவி தான் பண்ண போகிறோம். பாவக்காய் கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு பாவக்காய் கசப்பே இருக்காது. வாங்க நம்ம அந்த பக்கம் போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, சூப்பர் சூப்பராக நம்மளுக்கு காய்ச்சி கிடக்கு. இந்த பாவக்காயெல்லாம் நம்ம பிச்சுக்கலாம். நிறையா பாவக்காய் இருக்குது. இது வந்து நாட்டு பாவக்காய், கசப்பே இருக்காது. இது குட்டி குட்டியாக தான் இருக்குது இந்த பாவக்காய். இந்த பாருங்கள், அங்கங்கே செடியில் நம்மளுக்கு அடியில் அடியில் கிடக்குது. நம்ம இதெல்லாம் எல்லாத்தையும் பறிச்சுட்டு எவ்வளோ கிடச்சிருக்கு நம்ம இப்போ உள்ள வீட்டில் போய் பார்க்கலாம். இதை பாருங்கள், நம்மளுக்கு இவ்வளோ பாவக்காய் இருக்குது. நம்ம இன்றைக்கி இந்த பாவக்காயெல்லாம் வச்சு சூப்பரான ஒரு தொக்கு பண்ணலாம். அது எப்படி பண்ணுன்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த பாவக்காய் கிரேவி செய்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் பவுட்ரு கொஞ்சம் அரைச்சி போடுவோம். பவுட்ரு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடும்போது நல்லாயிருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் முழு தனியாக எடுத்திருக்கேன். சும்மா கொஞ்சோன்னு ஒரு 10 வெந்தயத்துக்கிட்ட எடுத்திருக்கேன். நம்ம இதை வறுத்து பவுட்ரு பண்ணிக்கிறோம். ஒரு ஸ்பூனு சீரகம் வச்சுருக்கேன். இந்த ஒரு ஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்து வறுத்துட்டு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். வறுக்கும்போது இந்த காஞ்ச மிளகா இருக்குது, காஞ்ச மிளகா வறுத்துட்டு நம்ம அரைச்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பச்சை தூளாக போடுறத விட இந்த மாதிரி வறுத்து இதையும் நம்ம வந்து பவுட்ரு தக்காளி கூட சேர்த்து அரைச்சிக்கிடுவோம். அந்த சீரகத்தையும் தனியாகவே பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த தக்காளி பழம் வந்து நான் ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். பாவக்காய் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பாவக்காய் நம்மளுக்கு இருக்குது. இப்போ தக்காளியையும் அந்த மிளகாயும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பார்க்கவும் நல்லாயிருக்கும். இப்போ இருக்க தக்காளிலாம் வந்து அரைஞ்சி போட்டாலும் வந்து கரையாது. நம்ம அதனால் அரைச்சி போட்டால் கிரேவி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம முதல்ல அடுப்பத்தை வச்சு இந்த பவுட்ருங்கெல்லாம் வறுத்துக்கலாம். அந்த தனியாவை வறுத்துட்டு அதை ஆற வச்சு பவுட்ரு செஞ்சுட்டு இப்போ நம்ம தனியாவெல்லாம் வறுத்துக்கலாம். ஸோ அதை வறுத்து போடும்போது நம்மளுக்கு பவுட்ரு நல்லாயிருக்கும். நம்மளுக்கு அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக நம்ம வறுத்து சமைக்கும் போது ஒரு டேஸ்ட்டு வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பவுட்ரு பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கிடுவோம், நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே இந்த சீரகத்தையும் ஒரு ஸ்பூன் சீரகத்தையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். இந்த வெந்தயத்தையும் நம்ம அது கூடயே போட்டுக்கலாம். மிளகாயும் அது கூட போட்டு வறுத்துக்கிடுவோம். ஆனால் நம்ம அரைக்கும் போது எடுத்துடலாம். மிளகாய் வந்து நம்ம தக்காளி கூட சேர்த்து வறுத்துக்கிடுவோம். தக்காளி கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். அதை நம்ம வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டோம்னா அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், வாசனையும் சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு அடுப்பை மீடியமாக வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் லைட்டாக பொரிஞ்சிச்சுன்னா நல்லா நம்மளுக்கு வாசனை சூப்பராக இருக்கும். வெந்தயம் ரொம்ப சேர்க்காதீங்க. ஏற்கனவே பாவக்காய் வந்து நாட்டு பாவக்காய் அவ்வளோ கசப்பு இருக்காது. இருந்தாலும் பாவக்காய்னா கொஞ்சம் லைட்டாக கசப்பு இருக்க தான் செய்யும். வெந்தயம் ரொம்ப வேணாச்சும் ஒரு 10 வெந்தயம் போட்டால் போதும். ஒரு டேஸ்ட் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இப்போ இது அப்படியே சூடு ஆறட்டும். ஆறுனது நம்ம மிளகாய் வந்து தக்காளியோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். அந்த சீரகத்தையும் அந்த தனியாவையும் நம்ம பவுட்ரு நைஸ் பவுட்ரு பக்கிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி ஆறட்டும். ஆறினோடனே பவுட்ரு பண்ணி சமைக்கலாம். இப்போ நம்ம இந்த தக்காளி மிளகாயும் நைஸாக அரைச்சிக்கிருவோம். அந்த பவுடரையும் நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்து நம்ம பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. நம்ம சட்டி சுட்டுட்டோம். சுட்டு நம்ம சமைக்க பார்க்கலாம். இப்போ நம்ம தக்காளி மிளகாய் பேஸ்ட்டு அரைச்சாச்சு. இப்போ நம்ம அந்த பவுட்ரையும் நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி சமைப்போம். நல்லெண்ணெய் ஊற்றி சமைச்சா ரொம்ப நல்லது இந்த பாவக்காய் தொக்குக்கு. நம்ம 2-3 நாள் வச்சாலும் அப்படியே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். சாப்பாடு கூட போட்டு சாப்பிடும்போது, பழைய சாதத்து கூட சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு சட்டி சுட்டதும் ஒரு அரை ஸ்பூனு கடுகு போட்டுக்கிறோம். ஒரு 10 மிளகு ஒரு முழு மிளகு ஒரு 10 போட்டுக்கணும். நல்லா வாசனை நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. கடுகு நல்லா நம்மளுக்கு பொரியட்டும். நல்லெண்ணெய் வந்து சமைக்கும்போது நம்மளுக்கு அதில் வந்து ஒரு மாதிரி புகை வரும். அப்போ வந்து நம்ம சுற்றுச்சு நினச்சிக்கிறோம் நம்ம. அது கொஞ்சம் நேரம் ஆனால் தான் வந்து கடுகு நல்லா பொரியும் நம்மளுக்கு.
இப்போ நம்மளுக்கு கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கடுகு பொரிஞ்சிடணும். பொரிஞ்சாதான் நல்லது நம்மளுக்கு. கடுகு பொரிஞ்சிச்சு. அதுக்குள்ளே நான் வந்து ஒரு வெங்காயத்தில் சும்மா ஒரு கொஞ்சமாக ஒரு அரை வெங்காயம் பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு கை பூண்டு வரைஞ்சி வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இதை அது கூட வதக்கி நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கிடுவோம் நம்ம. இப்போ நம்மளுக்கு கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. மிளகு வெடிக்குது பாருங்கள். அந்த மிளகு வெடிக்கும் போது நம்மளுக்கு ஒரு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஒரே ஒரு மிளகா, காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறோம் வாசனைக்கு. கடுகு நல்லா பளபளன்னு பொரிஞ்சிடணும். நல்லா நம்மளுக்கு நல்லா மிளகெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதை நம்ம நல்லா கொஞ்சம் கோல்டன் கலராக நம்ம நல்லா வதக்கிக்கிறோம். ஏன்னா வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு கெடாமல் இருக்கும். நம்ம 2-3 நாள் வச்சாலும் நம்மளுக்கு கெடாது. நம்மளுக்கு அந்த தொக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். தயிர் சாப்பாடு கூட போட்டு சாப்பிட்லாம். சாம்பார் சாப்பாடு, வெறும் சாதத்தில் போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாவக்காய் தொக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. பாவக்காயெல்லாம் குழந்தைங்கலேருந்தே கொடுத்து நம்ம பழக்கணும்னாக்கா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பாவக்காயில் அவ்வளோ கசப்பு இருக்காது. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது நமக்கு நல்லா கொஞ்சம் செவந்துக்கிறட்டும். இப்போ வெங்காயம் பூண்டு கொஞ்சம் செவந்துருச்சு. ஒரு அருக்கு கருவேப்பிலை நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம வெட்டி வச்ச இந்த பாவக்காயும் நம்ம அது கூடவே சேர்த்துக்கிடுவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நேற்று பஜாரில் பார்த்தேன், நல்லா நிறைய கிடச்சிச்சு. பஜார்லேயும் நிறைய இப்போ வந்திருக்கு இந்த பாவக்காய் சீசன் போல். நம்ம வீட்டு செடியிலையும் நிறைய காய்ச்சிருக்கு. என்னதான் இருந்தாலும் இது உரம் போடாமல் நம்மளுக்கு வீட்டிலே கிடைச்ச பாவக்காய் ரொம்ப சூப்பராக இருக்கும். கசப்பே இல்லை, ரொம்ப அருமையாக இருக்குது இந்த பாவக்காய். இப்போ நல்லா இதை கொஞ்சம் நேரம் நம்ம நல்லா வதக்கிக்கிடுவோம். எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா கெட்டே போகாது. நீங்கள் சமைச்சிட்டு அப்படியே வெளியவே வைக்கலாம். 2-3 நாளானா கூட நல்லாயிருக்கும். அந்த எண்ணெய் நிறைய நம்மளுக்கு ஊற்றி நம்மளை வதக்கும் போது நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம பாவக்காய் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து உப்பு காரங்க வந்து நல்லா இழுக்கும். இதுக்கு நல்லாயிருக்கும். பாவக்காய் வந்து ரொம்ப கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கனால உப்பு காரம் நல்லா வச்சு சமைச்சா சூப்பராக இருக்கும். இது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம அந்த அரைச்ச தக்காளியையும் மிளகா பேஸ்ட்டையும் சேர்த்துருவோம் நம்ம அதில்.
இது அப்படியே கொஞ்ச நேரம் நம்ம நல்லா போட்டு வதக்கி லைட்டாக கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெய் ஸ்லோவாக வச்சு நம்ம அப்படியே லைட்டாக விட்டுருவோம். சூப்பரான அருமையான கிரேவி இது. கொஞ்சம் மிக்சி ஜார் கழுவி நம்ம இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நடுவில் நடுவில் கொஞ்ச நேரம் அப்படி நடுவில் நடுவில் நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டி கொடுங்க. கிண்டி விட்டிங்கனாக்கா மேலே கீழே இருக்கிறது வந்து நல்லா வேகும். இப்போ மேலே இருக்க பாவக்காய் இப்படி நல்லா பெரட்டி விட்டுட்டு நல்லா அப்படியே அமுக்கி வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், ஸ்லோலேயே இருக்கட்டும். நமக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக வந்து சாஃப்டாக வந்துடும். பார்க்கும்போது ரொம்ப வாசனை, ரொம்ப வாசனையாக இருக்குது. பார்க்கும்போது கலரும் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சு அந்த பவுடர் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா வாசனை. இந்த தொக்குக்கு வந்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் இந்த தொக்கை ரெடி பண்ணிங்கனாக்கா 2-3 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். சாப்பாடு கூட போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ரொம்ப சூப்பராக ஆரோக்கியமான ஒரு உணவுன்னா இந்த மாதிரி ஒரு பாவக்காய்ங்கெல்லாம் வந்து சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய பாவக்காய். இப்போ பவுடர் நம்ம போட்டாச்சு. போட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். 5 நிமிஷம் மறுபடியும் நம்ம மூடி வைக்கலாம். மறுபடியும் அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு ஒரு 5 நிமிஷத்தில் நம்மளுக்கு சூப்பரான சுவையான பாவக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். சூப்பராக நம்மளுக்கு கம கமன்னு வாசனையாக ஒரு பாவக்காய் தொக்கு கிடச்சாச்சு. அவ்வளோதான், நம்முடைய பாவக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மாவுக்கு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், நம்மளுடைய பாவக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு.